விசாகம் நாலாவது பாதம் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரங்களை பிறந்த விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி இப்பொழுது ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இந்த சனி பகவான் வருவதனால் இந்த வருடம் ஒரு வருடம், அதாவது முதல் பாதி முதல் அதாவது சனிப்பெயர்ச்சி ஆகி ஒரு வருடம் வரை, ஒரு வருடம் இரண்டு மாதம் வரை பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசவே கூடாது. பேசினால் சண்டை, சச்சரவுகள், பிரச்சனைகள், வழக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே பூர்வ புண்ணிய பிரச்சனைகளை பற்றி, பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி ஒரு வருஷம் இரண்டு மாதத்திற்கு பேசாமல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு அந்த சனிபகவானுக்கு குரு பார்வை வந்த பிறகு நீங்கள் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேசினால் விரைவில் அதற்கான தீர்வுகள் கிடைத்து உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு நிச்சயமாக சரியாக கிடைக்க வேண்டிய பங்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தொழில் உயர்வு இருந்தாலும் பண முடக்கம் மிக அதிகமாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக பணத்தை நிறைய முடக்கம் செய்வீர்கள். அதை எடுப்பதற்கு ஒரு வருடம் ஆகும். ஒரு வருட காலத்திற்கு பிறகு நீங்கள் போட்ட பணத்தை எடுக்க முடியும். அதுவரை நீங்கள் பணத்தை எவ்வளவு போட்டாலும் எடுப்பதில் சிரமம் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். இந்த இடமாற்றம் என்பது ஓரளவு உயர்வு காரணமாகத்தான் இருக்கும். குடியிருக்கும் வீட்டை மாற்றக்கூடிய, அதாவது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் குடியிருக்கும் வீட்டை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்த நீங்கள் குடியிருக்கும் வீட்டை மாற்றும் போது வடக்கு பார்த்து மாற்றிக்கொள்வது நல்லது. என்றால் உங்கள் ராசிக்கு வடக்கு திசை மிக உத்தமமானது. வடக்கு நோக்கி வடக்கு நோக்கி வாசல் இருக்கும் இடத்திற்கு மாற்றிக்கொள்வது நல்லது. அடுத்து புதிதாக வீடு மனை வாங்க விரும்புபவர்கள் வில்லங்கம் இல்லாத இடமாக பார்த்து வாங்க வேண்டும். அதாவது வில்லங்கம் இல்லாமல், சிறு வில்லங்கம் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு வெகு காலம் பிடித்திடும். ஆகவே சிறிதும் வில்லங்கம் இல்லாத வீடு மனையாக பார்த்து வாங்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு முதல் பாதியிலே, அதாவது ஒன்னே கால் வருடம் திருமணம் நடக்காது. அதன் பிறகு ஒன்னே கால் வருடத்திற்கு பிறகு திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திருமணம் கைகூடும். சிறிது தாமதமாகும். தாமதமானாலும் நல்ல வரன் கிடைத்து வாழ்க்கை சிறப்பாக அமையும். பெண்களுக்கு ஓரளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் புருஷன்களுக்கு, கணவன்மார்களுக்கு எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகள் நல்ல லா மகசூல் பெறுவர்கள் லாபத்தை அடைவார்கள். ஆனால் அந்த லாபத்தை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. விவசாயிகள் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தால் அந்த கடன் பெறுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கும், கால தாமதம் ஏற்படும். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கப்பட வேண்டும்.
வயதானவர்கள் ஓரளவு நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். அவர்களுக்கு வயிறு உப்பிசம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வயதானவர்கள் அதிகமான காரமான பொருட்களை சாப்பிடுவதையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் சாப்பிடுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. மாணவர்கள் மிகுந்த கருத்துடன் படித்து நல்ல மதிப்பெண்களை பெற்ற பெற முடியும். ஓரளவு நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க முடியும். நீட் தேர்வு எழுதுபவர்கள் உங்களுக்கு சிறிது பணம் கொடுத்து சேரக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோர்ஸில் தான் இடங்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே அந்த சனி பகவான் இருப்பதனால் மாணவர்கள் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆரம்பத்தில் சாதாரண வேலை கிடைக்கும், சுமாரான வேலை கிடைக்கும். ஒரு வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அளவு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதும் தீயதுமாக இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. மனைவிக்கு சிறு உடல் வலிகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். உங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை பற்றி வெளியிலே சொல்லக்கூடாது, சொன்னால் லாபம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். குடும்பத்தில் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள் உங்களுடைய, அதாவது உத்தியோகஸ்தர்கள் உங்களுடைய மேலதிகாரிகளிடம் பேசும் போதும் உங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் பேசும்போதும் தேவையற்ற வாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி நல்லதும் கெட்டதுமாக இருக்கிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்து அறுபது சதவீத நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. மேலும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நன்மைகளை பெறுவதற்காக ஒரு முறை அவசியம் குச்சனூர் என்ற ஊருக்கு சென்று அங்கே இருக்கின்ற சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். ஆகவே முருகன் வழிபாடு உங்களுக்கு எப்பொழுதுமே நல்லது. ஒரு முறை பழனி சென்று செவ்வாய்க்கிழமை என்று நடந்து ஏறி வர வேண்டும். அதன் மூலமாக நிச்சயமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளும் விலகும், நவகிரக தோஷங்களும் விலகும், நீங்கள் நினைத்ததையும் சாதிக்க முடியும். இந்த பரிகாரத்தின் மூலமாக எல்லா வகையிலும் நன்மைகளை அடைந்து இந்த விருச்சிக ராசி பிறந்தவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.